பரமனே உருவெடுத்து, பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே. அருணடை பாதம் நோக அடிமைக்காயிறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கநன்னாதா போற்றி போற்றி. முத்தி பேருரையை துவங்குகிறேன். குருலேக ఎటువంటి కునిక తెలివిక పోదు ప్రభు కావలేనని నమ్ములు ఉన్నరని మరవగురా ఉపచారము చేచేవా ఉన్నరణి மரபகுரா. முதல்ல அண்ணன்களுக்கு நமஸ்காரம். மறுபடியும் தெய்வத்தை மறக்காம இருப்பதற்கு ஒரு வழிமுறை நம்ம உருவாக்கிக்கிட்டோம். ஒரு நேரம் மாலை மயங்கும் நேரம், அந்த நேரத்தில் அதற்கு ஒரு தீர்க்கதரிசன பாடலே இருக்கு. கடிகளாகி விரையுதிர்ந்து சிவந்துமே மஞ்சள் நிறமாகி உத்திரத்தின் மேற்வளர் கடிகளாகி கனி உதிர்ந்து விருட்சத்தின் அடிநிழலிலே வீற்றிருக்கும் எம்பெருமானை வணங்கி போற்றி போற்றி. மாலை மயங்கும் நேரத்தில் கரெக்டாக மணி 4 மணி இருக்கும். தெய்வம் இப்போ பழைய ஆலமரம் இருந்தது தெரியுமா உங்களுக்கு? அது எரிஞ்சு போச்சு. இப்போ புதுசாக ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த இடத்துல இந்த ஆலமரம் நல்லா ஆலயத்துக்கு மேலே படர்ந்தோம், வெளியில் விரிந்தோம். நல்ல ஒரு 50-60 பேர் உட்கார அளவுக்கு நிழல் இருந்தது. அங்கே தெய்வம் மாலையில் ஆசனம் போட்டு அமர்ந்து கொண்டு அங்கே அனந்தாதி தேவர்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இதோ பார், இதோ பார், இதோ பார்னு தன்னுடைய திருக்கரத்தை காட்டி கொண்டிருந்தார்கள். அப்போது இதோ பார் சங்கு, இதோ பார் சக்கரம், இதோ பார் சோளம், இதோ பார்னு சொல்லி அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் நாங்கள் சங்கு சக்கர டிஷ்லாம் வாங்கலை, எனக்கு அது தெரியாது. நான் அப்போது இது இந்த சம்பவம் நடக்கிற போது இதை பார்த்துட்டு சில பேர் கண்ணீர் புகைக்கு அழுகிறாங்க. நான் அப்போ தான் விடுதியிலிருந்து இந்த முனையில் டச் பண்ணுறேன். பண்ண உடனே இவங்களும் அழுதுன்ட்டுருக்கிறாங்க, தெய்வ திருக்கரத்தை காட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன அது மேஜிக் வேலை மாதிரி இருக்குது, என்னடா போயிட்டு பார்க்கலான்னு போனேன். இடம் இல்லை, டக்குன்னு அப்படியே உக்காந்துட்டேன். அந்த முள்வேலிக்கு வலது பக்கம் நான் உட்காந்துக்கிட்டேன். ஆப்போசிட்டில் தெய்வம் ஆசனம் போட்டு இடது பக்கத்தில் உள்ளே இருக்காங்க. எதிர்க்க அனந்தாதி தேவர் உட்காந்துருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிட்டு ஒரு திரும்பி இப்படி என்னை பார்த்தாங்க. பார்த்த உடனே சட்டுன்னு அந்த ஒரு சோக்கம் ஏற்பட்டு தெய்வத்துக்கு. ஏய்யா இங்கே உட்காந்துருக்கிற, என்ன தெய்வம் எப்படி சொல்கிறாங்களே, நம்ம வந்து தெய்வத்தை பார்த்து உட்கார்ந்தானே உட்காந்துருக்குறோம், ஏய்யா இங்கே உட்காந்துருக்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுயா, என்னை பெத்த தூளை தந்தி கூட அந்த அந்த இறக்கம் வராது, அந்த அந்த பெருமை வராது, தெரியாது. ஆனால் அவர்கள் தன்னுடைய பிள்ளை என் உடம்பிலே வெயில் படுகிறது, கரெக்டாக மணி 4, இந்த வெயிலினுடைய வேகம் என் உடம்பில் நான் அதாவது சட்டை கழட்டிட்டு காஷாயத்தோடவும் உட்காந்துருக்கேன். இருக்கிற போது உன் உடம்புல இந்த வெயில் படுதுரா, உன் உடம்புல படுற வெயில் என் உடம்புல படுது, எனக்கு வந்து தாங்க முடியல, நீ உள்ளே எழுந்து வாயா அப்படின்னு சொன்னாங்க. இது யாரும் சொல்ல முடியுமா? இது நடந்த நிகழ்ச்சி 1971 கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஆகினால அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர்கள் கல்லாலும் விருட்சத்தில் அடியில் அமர்ந்து உத்திரத்தின் நேர்மை வளர் கடிகளாகி கனிகள் உதிர்ந்து கம்பாக கொட்டும் அப்படின்று ஒரு தீர்க்கதரிசன பாடல் இருக்குது. இதை நான் அப்புறம் கண்டுபிடிச்சேன். அவர்கள் அமர்ந்திருந்த ஆலமரத்துக்கு அடியில் உத்திரம் போல கிளைகள் போகிறது, அது பேர் உத்திரம். அந்த உத்திரத்தின் மேற் வளர் செந்நிற பழங்கள் பழுத்து கொண்டு இருக்கிறது, ஆலம் பழம். அதை கிளிகள் வந்து கடிக்கிறது, அது கீழே சிந்துகிறது, அதன் உள்ளே மஞ்சள் நிறம் உலாவுகிறது, அது மேதினியில் மானிடர்கள் மிதித்து செல்லுவார்கள் என்று கூட அதை சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த பாடல் திருவள்ளுவர் எடுத்தேன் நான். அப்போ இவங்க உட்கார்ந்துருக்கிற இடம் ஆலமரத்துக்கு கீழே கிளி உட்காந்துருக்குது, மரத்துக்கு மேலே உத்திரத்திலே கனிகள் தொங்கு பழுத்து கொல கொலையாக இருக்கிறது. அதை இந்த கிளிகள் கடிக்குது, அவர் கீழே விழும். அதை மேதினில் மானிடர்கள் அதை மெரிப்பார்கள். அதன் கீழ் இருந்தவர்கள் உரையாற்றுவார்கள், வாக்கியங்கள் பிறக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதை நான் கண்ணால் அனுபவிச்சேன். பார்த்தது யாரு? அவர் பார்த்தாரோ பார்க்கலையோ, நான் பார்த்தேன், அனுபவித்தேன், அதை நான் கண்ணால் கண்டு இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த காட்சி உங்களுக்கு தெரியுமா? கண்டிடும் காட்சியை விண்டூரைக்காகுமோ இந்த காசேனி மாந்தரிடம் கண்ட காட்சி சொல்ல என்னாலாகும் இங்கு நீ கேட்க முடியாதென்று. எந்த காட்சி நான் சொல்றது? இப்படி பல காட்சிகள் நிறைய இருக்கிறது. அப்பப்போ பகிர்ந்துக்கலாம்.